Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, சாக்லேட் சிஸ்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேத்துக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ chocolate cyst வந்தால் என்ன நெக்ஸ்ட் லெவல் பார்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் நிறையா நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசினா வாட்ஸ்அப் சேட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கம்யூனிட்டி போஸ்ட்டை போய் செக் பண்ணுங்கள். அதில் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆன வாட்ஸ்அப் சேட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். chocolate cyst அப்படின்னு சொன்னால் அது ஒரு கட்டி. அந்த கட்டிக்குள்ளே வந்து ஒரு சாக்லேட் மாதிரி ஒரு திரவம் வந்து ஃபார்ம் ஆகிடும். அது வந்து எங்கே ஃபார்ம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கர்ப்பப்பையில் எந்த இடத்துல வேணுமாலும் ஃபார்ம் ஆகலாம். சில பேருக்கு குடலில் கூட இருக்கலாம். ஸோ அது ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு வாகை பொறுத்து எங்கே வேணுமாலும் வரலாம். ஸோ ஓவரி உள்ளார வந்ததுன்னா அது கருமுட்டையை வளர செய்யாது. ஸோ கருமுட்டை வளரலைன்னா நம்மளால் ப்ரெக்னென்சி ஆக முடியாது. ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறப்ப தான் இந்த சிஸ்ட் இருக்கிறதே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னால் இது வந்து இந்த சிஸ்ட் வந்து இப்போ ஆஃப்டர் மேரேஜ் தான் வரும் அப்படின்லாம் கிடையாது. ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறமும் எப்போ வேணுமாலும் வரலாம். முடிஞ்சளவு யங் ஏஜில் வர வாய்ப்பு இல்லை. பட் வந்தாலுமே நம்ம எப்படி அதை வச்சு சிம்டம்ஸை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பீரியட்ஸ் பெயின் ரொம்ப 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 ஹெவியாக இருக்கும். வலி தாங்கவே முடியாது. ஒவ்வொரு மாதமும் வந்து டேப்லெட் போட்டால் தான் அந்த வலி நிற்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஏஜ் அட்டன் பண்ண இதில் இருந்தே இந்த பிரச்சனை இருந்திருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் அப்போ அசால்ட்டாக இருந்திருப்பீங்க. இப்போ ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணுறப்ப அது ஒரு பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து பீரியட்ஸ் பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து யூரின் போகிறப்பையோ மோஷன் போகிறப்பையோ ரொம்ப பெயினாக இருக்கா அப்படின்றத கிராஸ் செக் பண்ணுங்க. ஸோ மோஷன் போகிறப்பெல்லாம் பெயினாக இருந்தால் குடலில் எண்டோமெட்ரியம் சிஸ்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐ மீன் சாக்லேட் சிஸ்டும் எண்டோமெட்ரியம் சிஸ்டும் ஒன்று தான். ஸோ அதை வந்து எண்டோமெட்ரியம் சிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எண்டோமெட்ரியம் சிஸ்ட் வந்து உங்கள் ஓவரி உள்ளார இருந்ததுன்னா அது ஒவ்வொரு மாதம் மாதவிடாயப்பையும் அது உள்ளார வந்து ரத்த கசிவு சேர்ந்துக்கிட்டே வரும். அதுவும் ரிலீஸ் பண்ணும். ஆக்சுவலாக ஒவ்வொரு ட்ராப்பாக ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி அதோட அளவு வந்து அப்படியே பெருசாயிட்டே வரும். அந்த எண்டோமெட்ரியத்தோட சிஸ்ஸு அது அளவு பெருசாயிட்டே வரனால ஓவரியில் உள்ள கருமுட்டைகள் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அதில் வந்து லட்சக்கணக்கான கருமுட்டைகள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒன்று தான் வந்து நல்லா பெருசாகி வெடிக்கும். ஸோ அந்த ஒன்றை போயிட்டு நெருக்கி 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 அந்த கருமுட்டையை சாவடிச்சிரும். அதாவது இந்த எண்டோமெட்ரியத்தோட சிஸ்ஸு வந்து உங்கள் ஓவரிக்குள்ளார வளர்றப்ப உங்களோட கருமுட்டைக்கு இடைஞ்சலா அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது பெருசாயிட்டே இருக்கிறனால உங்கள் கருமுட்டைக்கான இடம் இருக்காது. உங்கள் கருமுட்டை வளராமையே வெடிக்காமையே அப்படியே செத்து போயிடும். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் கருமுட்டையை உருவாகிறதுக்கான இடமே இருக்காது. எதனாலனா உங்கள் எண்டோமெட்ரியோசிஸ் ஃபுல்லாக அந்த இடத்த ஆக்குப்பை பண்ணிக்கும். ஸோ ஓவரி உள்ளார இருந்தால் இந்த ரீசன்னால தான் வந்து உங்களுக்கு கர்ப்பம் தள்ளி போகுது. ஓகே, இப்போ உங்களுக்கு அந்த எண்டோமெட்ரியம் சிஸ்ட், chocolate cyst அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிடும். ஓவரி உள்ளார இருந்தால் எதனால் டிலே ஆகுதுன்னு தெரிஞ்சிடும். சரி, இது எதனால் வருது சிஸ்டர்? என் மேலே ஏதாவது மிஸ்டேக்கா, சாப்பிட்ற ஃபுட்டுனால வருதா, எதனாலனா இது வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளம் தான். ஏதாவது உங்கள் பாட்டி தாத்தா, சாரி தாத்தாங்கிறேன், உங்கள் பாட்டி உங்கள் அம்மா அந்த மாதிரி யாராவது ஒருத்தருக்கு இருந்திருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் இருந்தனால வந்து தெரிஞ்சு கொள்ளாது. ஸோ அவங்களாம் அப்படி அப்படியே கடந்து போயிருப்பாங்க. அதனால் இப்போ வந்து ஆல்ரெடி வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து ஸ்ட்ரென்த் இல்லாத ஃபுட்டாக தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், எல்லாத்துலேயும் கலப்படம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு அது வெளியில் வருது. இது வந்து என்ன ரீசன், இந்த ரீசனுக்காக நீங்கள் இதை சாப்பிட்டனால அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து ஒரு நேரங்காலங்கள், ஒரு bad time, at the same time genetic issues அந்த மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இது வந்து இந்த ரீசன்னால நம்ம சொல்ல முடியாது. சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அடிவயிறு பெயினாக இருக்கும். நீங்கள் அடிவயிறு பெயினை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் மோஷன் யூரின் போகிறப்ப ரொம்ப பெயினாக இருக்கும். சரி, அதே போல் வந்து ஃபேமிலியில், அதாவது மேரிடு உமன்லாம் வந்து ஃபேமிலியில் இருக்கிறப்ப வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும், ரொம்ப பெயினாக இருக்கும். வெஜைனா வந்து ரொம்ப ரொம்ப பெயினாக இருக்கும். உங்களால் வந்து இன்டர்கோர்ஸ்லேயே இருக்க முடியாது. ஸோ உங்களால் ஃபேமிலியில் இருக்க முடியலனாலே மெயினாக நீங்கள் உடனே போய் கிராஸ் செக் பண்ணிடணும். இல்லை இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சம் பீப்புள் என்ன சொல்கிறீங்கன்னா வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதுக்கெல்லாம் வந்து லூப்ரிகண்ட்டோ இல்லை கோகோனட் ஆயிலோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி நம்ம ட்ரை பண்ணலாம். ஆனால் பெயின் வேறு, டைட் வேறு. ஸோ அதுக்கான டிஃப்ரென்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் பெயினாக இருக்குது, வெஜைனா வந்து பெயினாக இருக்குது, ஃபேமிலியிலே இருக்க முடியல, இதனாலே எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ப்ராப்ளம் வருது அப்படின்னாலே உங்களுக்கு எண்டோமெட்ரியத்தோட சிஸ்ஸு இருக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறவங்களா ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணாதவங்களான்னு ரெண்டாக பிரிச்சுருவாங்க டாக்டரு. ஸோ ப்ரெக்னென்சி பிளான் பண்ணாதவங்களுக்கு ஒரு மாதிரியான டேப்லெட்டு இன்ஜெக்ஷன் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து பர்த் கண்ட்ரோல் டேப்லெட் கொடுப்பாங்க. ஸோ பர்த் கண்ட்ரோல் டேப்லெட் கொடுக்குறப்ப வந்து அந்த எண்டோமெட்ரியம் சிஸ் வந்து கரையிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு பெயின் குறையலாம்.
இல்லை எனக்கு வந்து ப்ரெக்னன்சிக்கு நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு இந்த மாதிரி எண்டோமெட்ரியத்தோட சிஸ்ட் இருக்குது, நான் என்ன பண்ணுறது, chocolate cyst இருக்குது அப்படின்னா ஓவுலேஷனை இண்டக்ஷன் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸை எடுப்பாங்க. அதாவது ஓவுலேஷன் இண்டக்ஷன் இன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க. அது இன்ஜெக்ஷன் மூலியமாகவோ இல்லை வந்து உங்களுக்கு டேப்லெட் மூலியம், ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் மூலியமாகவோ உங்களுக்கு வந்து ஓவுலேஷனை நல்லா இன்டியூஸ் பண்ணி விடுவாங்க. ஐ மீன் வந்து ஓவுலேஷன் நல்லா நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறப்ப அதையும் மீண்டுக்கிட்டு அது ஓவுலேஷன் நடந்து பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, நெக்ஸ்ட்டு எனக்கு ஃபைனலாக இந்த மாதிரியே பல வருஷங்கள் ஓடிடுச்சு, எனக்கு நான் என்ன தான் பண்ணுறது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இதுக்கு வந்து லேப்ரோஸ்கோபி மூலியமாக வந்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த சிஸ்டை வந்து எடுத்துருவாங்க. ஸோ அந்த கட்டியை ரிமூவ் பண்ணுறப்ப அதுலேருந்து சாக்லேட் மாதிரி ஒரு திரவம் வரும். ஸோ அதுக்காக தான் அது பேரே chocolate cyst அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஸோ அந்த லேப்ரோஸ்கோபி நீங்கள் பண்ணுறனால வந்து இப்போ நான் பண்ணிடலாமா வேணாமானே ரெண்டு மைண்டாக இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா பண்ணிடுறது நல்லது. ஸோ வந்து நீங்கள் லேப்ரோஸ்கோபி பண்ணி உங்களுக்கு அந்த சிஸ்டம் வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணிக்கோங்க. கிளியர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு 2 மந்த்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறப்போ உடனே பேபி ஃபார்ம் ஆகிடும். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணலாம். என்கிட்ட ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசின சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் பேசினாங்க. நான் வந்து ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவ் தான் நான் பண்ணினேன். எந்த ஒரு டிப்ஸு, அதாவது ஹோம் ரெமெடிஸ் எதுவுமே சொல்லலை. மலவேம்பு சாறு மட்டும் மொதல் 3 நாள் குடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது பீரியட்ஸ் ஆன மொதல் 3 நாள் மலவேம்பு சாறு குடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க ஃபர்ஸ்ட் வந்து chocolate cyst இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து ஒரு 40-45 நாள் கழிச்சு எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணதில் வந்து இது மாதிரி நான் வேற ஒரு டாக்டர்கிட்ட போனேன் சிஸ்டர், எனக்கு chocolate cyst இல்லைன்னே சொல்லிட்டாங்க இது வந்து எப்படி என்னால் நம்பவே முடியல சிஸ்டர், நான் உங்களுக்கு எந்த ஒரு டிப்ஸுமே சொல்ல, கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் இன்னொரு டாக்டர்கிட்ட கேளுங்க, இது சிம்டம்ஸ் வேற மாதிரி இருக்குது, ஸோ இல்லைன்னு கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ட்டு நான் பாசிட்டிவாக தான் பேசி அவங்களுக்கு பாசிட்டிவ் வைப்பை கொடுத்து தான் வந்து நான் ஃபோனவே கட் பண்ணேன்.
அப்படின்னு சொன்னாங்க.
அவங்களால அதை எப்படி அந்த எமோஷனலை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரில. 45 டேஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து சாக்லேட் சிஸ்டே இல்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டர் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் அவங்க இன்னும் ப்ரெக்னென்சி ஆகலை, இப்போ ஆயிட்டாங்களா என்னான்றது எனக்கு தெரில. பட் அப்போ வந்து இன்னும் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகலை சிஸ்டர். ஆனால் chocolate cyst இல்லைன்னு சொன்னதே எனக்கு ரொம்ப ஒரு thanks உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதே போல் உங்கள் எல்லாருக்குமே chocolate cyst வந்து கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே சரியாகி நல்ல முறையில் வந்து பேபி ஃபார்ம் ஆயிடணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.